Praise the Lord. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முதல் அதிகாரம் 3வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அந்த 5ஆம் தேதியிலே கல்தேயர் தேசத்திலுள்ள கேபார் நதி அண்டையிலே பூசி என்னும் ஆசாரியனுடைய குமாரனாகிய எசேக்கியேலுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அங்கே கர்த்தருடைய கரம் அவன் மேல் அமர்ந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். எசேக்கியேலுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அங்கே கர்த்தருடைய கரம் அவன் மேல் அமர்ந்தது. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவும் பயமில்லைங்க. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவும் பயமில்லைங்க. Praise the Lord. எவ்வளோ ஒரு அழகான ஒரு வார்த்தை பாருங்க. இந்த நாட்களில் ஒரு பொல்லாத உலகமாக இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் பொய்யும் புரட்டுமா இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை என்று வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சம்பவங்களை நம்முடைய செவிகள் பார்த்து கொண்டே இருக்கிறது, கேட்டுக்கொண்டே இருக்கிறது, நம்முடைய கண்கள் பார்த்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு விஷயங்களையும் நம்முடைய வாழ்க்கை மிகப்பெரிய கஷ்டத்தில் போயிட்டே இருக்கு. பாருங்க, அடுத்தது நடக்க போகிற சம்பவங்களை இந்த நாளில் அருமை தீர்க்கதரிசி எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் பேசுகிறார். இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் நம்முடைய பிள்ளைங்க டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும், நம்முடைய பிள்ளைங்க இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு நினைக்கிறோம். 5 விதமான ஊழியங்களில் ஆண்டவர் இரண்டாவது ஊழியமாகி அந்த தீர்க்கதரிசன ஊழியத்தை வச்சிருக்கிறார், தீர்க்கதரிசியாக வச்சிருக்கிறார். அப்போஸ்தலர் தீர்க்கதரிசி சுவிசேஷகர் மேய்ப்பர் போதகர் என்று வேதம் சொல்லுகிறது. இன்று யார் பார்த்தாலும் தீர்க்கதரிசி சொல்லுகிறார்கள், யார் பார்த்தாலும் அப்போஸ்தலன் சொல்லுகிறார்கள், யார் பார்த்தாலும் தன்னை பாஸ்டர் என்று சொல்லுகிறார்கள், யாரை பார்த்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில அவர்களுக்கு நியமித்துக் கொள்கிறார்கள். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம்ம மேல அவருடைய கிருபையை வைக்கணும் அப்படின்னு சொன்னா கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வருகிறது. பாருங்க, எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு கர்த்தருடைய வார்த்தை வந்து அங்கே கர்த்தருடைய கரம் அவன் மேல் அமர்ந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய கரம் நம்ம மேல அமரணுங்க. கர்த்தருடைய கரம் நம்ம மேல அமரணும். அப்படியேப்பட்ட ஒரு சிலாக்கியம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும். இன்றைய தினத்துல உலகம் முழுக்க இருக்கிற நிறைய இடங்கள் அடுத்தது சம்பவிக்க போறவங்களை சொல்லுகிற எத்தனையோ நபர்கள் இருக்கதான் செய்கிறார்கள். எத்தனையோ தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள். எத்தனையோ பேர் அவர்களுக்கு பிடித்தமானபடி நாம் பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். பாருங்க, பிலேயாமுடைய லைஃப்ல ஒரு ராஜாவே தேடி வரான். அந்த பிலேயாமிட்ட வந்து அநேக ஆசீர்வாதங்களை கொட்டி கொடுக்குறாங்க. பிலேயாம் சொல்றாப்புல, எனக்கு 7 பலிபீடங்களை கட்டணும், 7 பலிபீடங்களை கட்டணும்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் தனக்குரிய காரியங்களை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த பிலேயாமுடைய வாழ்க்கை அழிவுக்கு நேராக போனது. கர்த்தருக்காக நம்ம வாழணுங்க, கர்த்தருக்காகவும் வாழக்கூடாது. எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க? கர்த்தருக்காக வாழணும், கர்த்தருக்காகவும் வாழக்கூடாது.
எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குது, நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நம்முடைய உறவுகள் நல்லா இருக்கணும், எண்ணங்கள் நல்லா இருக்கணும், நாம் சார்ந்திருக்கிற பகுதிகள் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குது. இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு சொல்கிறேன், கர்த்தருடைய கரம் உங்கள் மேலே அமரணும். இதை கேட்டுக்கணும் சகோதரன் சகோதரிய, ஊழியக்காரனை ஊழியக்காரியே, கர்த்தருடைய கரம் உங்கள் மேலே அமரணும். அந்த கர்த்தருடைய கரம் உங்கள் மேலே அமர்ந்துச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்தது நடக்க போகிற சம்பவங்களை கர்த்தர் பேசுறத உங்களுக்கு முதலாவது தெரியணும். நிறைய நேரங்களில் ஊழியத்தை நிமித்தம் நான் போகும்போது வரும்போது சரி, அடுத்தது நடக்க போகிற சம்பவங்களை கர்த்தர் பேசிட்டு இருக்கிறத உணர முடிகிறது. கர்த்தர் நம்மளோடு கூட பேசணுங்க. அந்த கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் நம்மளோட கூட இருக்கணும். கர்த்தர் நம்ம கூட பேசுறதுக்கு நம்ம இடம் கொடுக்கணும். அவருடைய கரம் நம்ம கூட இருந்துச்சுனாலே நம்முடைய வாழ்க்கை மிகப்பெரிய நன்மைகளாக மாறும். அதான் அந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் பேசுகிறார். பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷத்தை குறித்து பேசுகிறார், ஆண்டோட வருகை குறித்து பேசுகிறார், நடக்க போகிற சம்பவங்களை பேசுகிறார், ஆவியானோடைய அற்புதங்களை குறித்து பேசுகிறார். இந்த நாளில் உங்களை கொண்டும் என்னை கொண்டு கர்த்தர் பேச ரெடியாக இருக்கிறார். எசேக்கியேலுக்கு அதுவும் பாருங்க, பூசி என்னும் ஆசாரியனுடைய குமாரனாகிய எசேக்கியேலுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி, இன்றைய தினத்தில் வார்த்தை கேட்டுக்கிற சகோதரனே சகோதரியே, உங்கள் மேலே அந்த கிருபை உள்ள ஆசீர்வாதங்கள் உண்டாகிறதுங்க. கர்த்தருடைய கரம் உங்கள் மேலே வந்து அமருது. கர்த்தருடைய வல்லமை உங்கள் மேலே வந்து அமருது. கர்த்தர் உங்களை தொடுகிறார், கர்த்தர் உங்களை நிரப்புகிறார். உங்களுடைய கண்களில் ஒரு தரிசனம் உண்டாகிறது, உங்களுடைய இருதயத்தில் ஒரு தரிசனம் உண்டாகிறது, பிரதட்சணமான தரிசனம் உண்டாகிறது. உங்களுடைய நாவுல கர்த்தருடைய தீர்க்கதரிசன வார்த்தையை வைக்கிறார். உங்க மேல அந்த கிருபையை கர்த்தர் வைக்கிறார். அந்த வல்லமை உங்க மேல கர்த்தர் இப்ப ஊற்றுகிறார். உங்களை கர்த்தர் ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக வைக்கிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கிற சகோதரனை கர்த்தருடைய கரம் உன் மேல வந்து அமருகிறது. நீங்க ஜெபிக்கும் போது சுகம் உண்டாக போகிறது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் யாருக்காக ஜெபிக்கிறீங்களோ ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய பிரியமா இருக்கிறார். உங்க மேல கர்த்தருடைய கரம் வருகிறது, உங்க மேல கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. நீங்க ஜெபிக்க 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 அநேகருக்கு அற்புதம் செய்ய போகிறார். நீங்க ஜெபித்ததுனால ஒரு அதிசயம் நடக்க போகிறது. உங்க மேல அந்த கரம் தொடுகிறது, கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. ஆண்டவரை நீர் இரக்கம் செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் இந்த வார்த்தையை கேட்டுக் கொடுக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் கர்த்தருடைய கரம் உடைய பிள்ளைகள் மேல அமருகிறது. அவர்கள் பார்க்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். உடைய வேலை ஸ்தலத்தில் உடைய பிள்ளைகளுடைய பணிஸ்தலங்களில் ஒரு அற்புதம் செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கரம் உடைய பிள்ளைகள் மேல் இருக்கிறத இவருடைய எஜமான்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு அப்ப இவர்களுக்கு மென்மேலும் ஆசிரியத்தை கொடுக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு மேலையும் கர்த்தருடைய கரம் வந்து அமருகிறத அவர்களுக்கு உணர்வை தாரும் ஆண்டவரே, கிருபையை தாரும், இரக்கம் பாராட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.